அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஆண்டருளிய எளிமையை வியத்தல் மூணாவது பாடலில் எய்ப்பிலே கிடைத்த வைப்பது என்கோ, என் உயிருக்கு இன்பம் என்கோ, துய்ப்பிலே நிறைந்த பெரும் களிப்பு என்கோ, ஜோதியுள் ஜோதி என்கோ, தப்பெல்லாம் பொறுத்த தயாநிதி என்கோ, தனிப்பெரும் தலைவன் என்கோ, இப்பிறப்பதிலே மெய்ப்பயன் அளித்து இங்கு என்னை ஆண்டருளிய நினையே என்கின்றார். எய்ப்பிலே கிடைத்த வைப்பது என்கோ. எய்ப்பு என்பது தளர்ச்சி, துய்ப்பு என்பது அனுபவிக்கும் பொருளை அனுபவித்தல். எய்ப்பிலே கிடைத்த வைப்பு என்கோ. எய்ப்பு என்பது தளர்ச்சி. தளர்ச்சி என்பது நாம் எண்ணிய எண்ணம் செயலாகாத போது மனம் தளர்ச்சி ஏற்படும். இவர் எண்ணியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். என்ன எண்ணினார்? எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும், வாழ்ந்து அருட்பெருஞ்சுதிரைவனை அடைய வேண்டும். அந்த நிலை எப்போது கிடைக்கும் என்று ஒரே மனத்தளர்ச்சி தான் இருந்தது. அதையும் இவர் அருட்பெருஞ்சோதி இறைவன் மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்தென்று அவருக்கு உறவாகிய அருட்பெருஞ்சோதி. அவருக்கு உறவாகும் பொழுது நமக்கும் உறவாகுவார். மேலும் எனக்கு துன்பம் தராத அருளியல் அளித்து எண்ணி அனைத்தும் தந்ததாகவும் துன்பங்கள் அனைத்தும் நீக்கி ஒரு சிவதுரிய சுகம் எனும் இறைவனிடம் அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்ட இவருக்கு வழங்கி உலகத்தில் நிலக்கூடிய கொடூரமான துன்பங்களை நீக்கி நீக்கி எவ்வித ஆபத்துமின்றி காப்பாற்றி உடலில் தயவால் உள்ளொளி கூட கூட தூக்கம், சோம்பல், எனக்கு ஏற்படக்கூடிய துன்பம், மரண பயம் எவ் எதுவும் மனதில் நிகழக்கூடிய ஏக்கமும் நீக்கியது தனி பெருங்கருணையாகிய என்னுடைய தயவு வளர்ந்து தவமாகி இந்த தவமே தய தயவாகி எனக்கு இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளியாக நான்கிடமும் நிறைந்தது எனவும், எனக்கு எவ்வித துன்பமின்றி இறைவனிடம் அன்பும் உயிர்கள்பால் தயவும் நிரம்ப நிரம்ப இயற்கை உண்மையாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்த அன்பும் உயற்கை இயற்கை விளக்கமாகிய பசி தீர்த்தலும் நிகழ உண்மையும் விளக்கமும் கூடி எனக்கு பேரின்பமாக மாறியதெனவும், மேற்படி கூறியவாறு நான் செயல்பட்டதால் எனக்கு எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை இரவும் பகலும் எனக்கு உண்மை காவல் புரிந்தது என்னுடைய உண்மை துணை இறைவன். இவ்வாறாக மனத்தளர்ச்சி நீக்கி நீக்கினார் என்கின்றார். வங்கியில் பணம் போட்டு எடுப்பது சேவிங்ஸ் அக்கவுண்ட், பத்தாண்டு போட்டு எடுப்பது ஃபிக்ஸட் டெபாசிட், எப்போதும் எடுக்காமல் இருப்பது ரெக்கரிங் டெபாசிட். இது வைப்பு நிதி வைத்து அதிலிருந்து நமக்கு பென்ஷன் வரும். அதுபோல் நாம் செய்கின்ற பசித்த ஏழையினை பசி போக்குவதும் நம் தகுதிக்கு ஏற்றாற்போல் கூவும் காக்கைக்கு ஒரு பா பருக்கையாவது வழங்குவதும் நமக்கு இப்போ அருட்பெருஞ்சுதிரைவர் வழங்கியிருந்தால் நமக்கு அருட்பெருஞ்சுதிரைவர் ஊதியம் தந்து இறுதி நேரத்தில் ஆட்கொள்வார். மறுமையில் உரிய பிறப்பு உயரிய பிறப்பு, அதனால் ஒருமை கைகூடி தயவே வடிவாகி ஒருமை வாழ்வாகிய பேரின்ப வாழ்வு பெறுவோம். சத்தியம். அதனால் தான் எய்ப்பிலே கிடைத்த வைப்பு என் கோ என்கின்றார். என் உயிருக்கு இன்பம் என் கோ. உயிர் என்பது ஆன்மா, அழியாதது ஒளி. ஜீவன் கண்டத்தில் உள்ளது காற்று. எண்ணம் செயலாக்கும் போது செயலும் ஒளி, செயலும் அறிவும் கூடும்போது ஆன்ம ஒளி செயலால் அருளியா அருளொளியாகிறது. இது பேரின்பமாக நிகழ்த்தி தரக்கூடியவர் இறைவர் என பகிர்கிறார். ஈப்பிலே கிடை துய்ப்பிலே நிறைந்த பெருங்களிப்பு என்போம். களிப்பு என்பது இன்பம், பெரும் களிப்பு பேரின்பம். துய்ப்பு அனுபவிக்கும் பொருளை அணி அனுபவிப்பது. அருட்பெருஞ்சோதி இறைவருக்கு கூறியது அருளியல், அருள்நெறி. இந்த அருளியலை பலகாலம் பயின்று செயல்பட்டார். எல்லோரும் இன்பம் பெற இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று சத்திய தர்மாச்சாலையை தூங்கி அற்றார் அழிவை சேர்த்தார். அதனால் இன்பம் நிறைந்தது. பேரின்ப பெருவாழ்வாகிய இறைநிலை அறிந்து அம்மயமானார். அது இறைவன் இவருக்கு வழங்கிய பெரும் கொடை. ஜோதியுள் ஜோதி என்கோ. ஜோதி என்பது ஜீவன். அந்த ஜீவன் உள் ஜோதி ஆன்மா. ஆன்மா என்பது ஜோதி. ஆன்மா உள் ஆன்ம சிற்றணு ஒளி ஜோதி. ஆன்ம சிற்றணு ஒளி ஜோதி. அதன் உள் உள்ள அருட்பெருஞ்சோதி ஜோதி. இதுதான் உயிருக்கு உயிராக அருளொளியும் உள்ளது. நாம் செயல்பட்டால் ஆன்ம ஒளி அருளொளியாகும். இறைவன் அருளொளியாக்கும் இறைவன் என்கின்றார். தப்பெல்லாம் பொறுத்த தயாநிதி என்கோ. இந்த உலகமாந்தர் செய்யக்கூடிய தவறுகள் யாவும் தான் செய்ததாகவே திருவருட்பா முழுவதும் பாக்களாக உள்ளது. குற்றம் புரிதல் எனக்கேள்வே, குணமாக கொள்ளல் உனக்கேள்வே என்பார். பொறுத்தல் உலகமாந்தார் எவ்வாறு மேலே வேண்டும் மேலே வேற மேலேற வேண்டும் அறியாமை நீங்கியன பொறுத்தல். அதாவது மெய் வந்த திருவருள் உழக்கம் ஒன்றில்லார் மேல் விளைவு அறிகிறார் வீண் கழிக்கிறார் எய் வந்த துன்பம் ஒழித்து அவருக்கு அருள் தர வேண்டும் என்பார். தயாநிதி தனிப்பெரும் கருணை அல்லவா? இக்குறை இந்த இறை யாரையும் கொள்ளாது. தன் இயல் தன் செயல் யாவும் உலகினில் உயிர்களுக்கு நிகழும் துன்பம் யாவும் நீக்கி இன்பமடையச் செய்யும் இறைவர் அருட்பெருஞ்சோதி இறைவர். தனிப்பெரும் தலைவன் என்போர். அட்டக முதற் பாடலில் பதிவிளக்கம் பதிமூணாடு பாடலில் எவ்வாறெல்லாம் அருட்பெருஞ்சோதிக்கு இயற்கை தனி உண்மையாக தனி விளக்கமாக தனி இன்பமாக உள்ளான் என்பதை உறுதி செய்கிறது. அதனால்தான் தனிப்பெரும் தலைவன் என்கோ என்கின்றார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யும். திரு அருட்பிரகாஷ் சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.